கர்த்தருடைய வருகை நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இயேசுவின் ரகசிய வருகைக்கு முன்பாக என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ அத்தனையும் தற்போது நம்முடைய நாட்களில் ஒரு சேர நடந்து கொண்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டாம் வசனம் வரை எழுதப்பட்டிருக்கிற சம்பவங்கள் இயேசுவின் ரகசிய வருகைக்கு முன்பாக நடக்க வேண்டியவை. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களில் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும், இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இவை சம்பவித்து கொண்டிருக்கும் போது இயேசு மணவாட்டியாகிய சபையை எடுத்துக்கொள்ள வருவார். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு வருகையில் கைவிடப்பட்டவர்களும் இந்த உலகத்தில் உள்ள மற்றவர்களும் மகா வேதனைக்குள்ளாவார்கள். அந்தி கிறிஸ்துவாகிய சாத்தானின் ஏழு வருட மகா உபத்திரவ காலத்திற்குள் இந்த உலகம் கடந்து செல்லும். நம் கண்களுக்கு முன்பாக தினமும் இந்த உலகில் நடக்கும் சம்பவங்களை யோசித்து பாருங்கள். பூமியில் பல இடங்களில் பூமி அதிர்ச்சிகள் ஏற்படும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நிலநடுக்கங்கள் இப்போது மட்டுமா நடக்கிறது, முன்பு நடந்தது தானே என்று கேட்பீர்கள். ஆமாம், நடந்தது தான். ஆனால் தற்போது தினமும் கேள்விப்படுகிறோமே, நிலநடுக்கம் நடக்காத நாளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு செய்திகளை கேள்விப்படுகிறோமே. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இரண்டாயிரமாவது ஆண்டுக்கு பிறகு பூமியில் நிலநடுக்கங்களின் எண்ணிக்கை பல நூறு மடங்கு அதிகரித்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதிலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு அனுதினமும் பூமியில் பல இடங்களில் தினசரி நிலநடுக்கம் நடக்கிறது. சமீபத்தில் துருக்கி, சிரியா போன்ற நாடுகளில் நடந்த பூகம்பத்தில் ஒரே நாளில் அறுபதாயிரம் பேர்களுக்கும் மேலானோர் இறந்து போனார்கள். ஆப்கானிஸ்தானில் ரெண்டாயிரம் பேருக்கும் அதிகமானோர் மரித்து போனார்கள். தினம் தினமும் பூமியில் நம்ம பூமி நடுங்கி கொண்டிருக்கிறது. வேதத்தில் இயேசுவின் வருகைக்கு முன்பாக என்னென்ன நடக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிற அத்தனை வசனமும் நம் கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் உணர்வடைந்திருக்கிறோமா? கடலுக்கடியில் அநேக பூகம்பங்கள் சமீப நாட்களில் நடக்கின்றன. இதனால் சுனாமி அலைகள் எழும்பி சமுத்திரம் கொந்தளிப்பாக இருக்கிறது. எத்தனை இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். பூமியில் எந்தெந்த நிலப்பரப்புகளில் பூகம்பம் வர வாய்ப்பே கிடையாது என்று அறிவியல் அறிஞர்கள் கூறியிருந்தார்களோ அந்த இடங்களிலெல்லாம் கூட தற்போது பூகம்பங்கள் வருகிறது. சமீபத்தில் ஒரே நாளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் ஏற்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இவற்றை நாம் பார்த்தாவது கேள்விப்பட்டாவது வருகைக்கு ஆயத்தமாகி விடமாட்டோமா என கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பரியாசக்காரரை போல இயேசு இப்போது வரமாட்டார் என நினைத்து நிர்விசாரமாய் இருப்பவர்கள் கைவிடப்படுவார்கள். கர்த்தருக்காக நாம் பட்ட பிரயாசங்கள், அழைப்பு, அர்ப்பணிப்பு, நிந்தனைகள், கண்ணீர்கள், வேதனைகள், இன்னும் பல அவமானங்கள், இவையெல்லாம் வீணாய் போய்விடக்கூடாது என்பதற்காகவே என் ஜனங்கள் கண்ணார கண்டு காதார கேட்டாவது வருகைக்கு ஆயத்தமாகி விடுவார்களாக என கர்த்தர் நம்மீது வைத்த தயவினால் தீர்க்க தரிசன வசனங்கள் நமக்கு முன்பாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இனியும் நாட்களும் காலமும் செல்லாது. நாளை வருவதற்குள் இயேசு வந்துவிட்டால் இன்று வருகையில் இப்போது நீங்கள் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட பரிசுத்தமாய் கர்த்தருக்குள் பிரியமாய் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? ஆராய்ந்து பார்ப்போம். அர்ப்பணித்து ஆயத்தமாவோம். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைய தினத்தில் ரகசிய வருகை, பகிரங்க வருகையை பற்றி பேசவிருக்கிறோம். கர்த்தர் தாமே ஆயத்தமாக்குவாராக. ஆமென்.